Nilavembu Kudineer செய்வது எப்படி? மழைக்காலம் தொடங்கும் பொழுது டெங்கு, சிக்கன்குனியா, பறவை காய்ச்சல் போன்ற காய்ச்சல்கள் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் பாதிக்கிறது. இது போன்ற சமயங்களில் நிலவேம்பு குடிநீர் இந்த காய்ச்சல் பாதிப்பிலிருந்து வேகமாக வெளிவர உதவுகிறது. இந்த நிலவேம்பு பொடியானது நிலவேம்பு, வெட்டிவேர், விலாமிச்சு, சந்தனம், சுக்கு மற்றும் பல மூலிகைகள் கலந்து செய்யப்படுகிறது. இந்த நிலவேம்பு குடிநீர் செய்முறையை இப்பொழுது பார்க்கலாம். 2 டம்ளர் தண்ணீருடன் தோராயமாக 240 மில்லியை எடுக்க வேண்டும். 2 டீஸ்பூன் நிலவேம்பு பொடி. இந்த நிலவேம்பு பொடி அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும். பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணீரை ஊற்றிக்கொள்ள வேண்டும். பிறகு 2 டீஸ்பூன் நிலவேம்பு பொடியை அதில் கலக்க வேண்டும். இந்த கலவையானது அரை டம்ளர் அளவு வரும் வரை நன்றாக சுண்டவிட வேண்டும். இந்த கலவை கொதிநிலையை எட்டியவுடன் அதனை நன்றாக வடிகட்டிக் கொள்ள வேண்டும். நிலவேம்பு குடிநீர் தயார். ஒரு நாளில் 2 வேளை உணவிற்கு முன்பு குழந்தைகளுக்கு 30 மில்லி அளவும் பெரியவர்களுக்கு 60 மில்லி அளவும் கொடுக்க வேண்டும். காய்ச்சல் உள்ளவர்கள் மருத்துவர் பரிந்துரைப்படி நாள்தோறும் குடிக்க வேண்டும். காய்ச்சல் அல்லாதவர்கள் மாதத்தில் ஒரு நாள் அல்லது 2 நாள் குடித்தால் உங்களை காய்ச்சல் அவ்வளவு சீக்கிரத்தில் அண்டாது. காய்ச்சல் மட்டுமல்லாது குடல் பூச்சியை நீக்கும், பித்த அதிகரிப்பை குறைக்கும், சர்க்கரை வியாதிக்கு உகந்தது, அதிர்ச்சியால் உண்டாகும் மயக்கம் தீரும், செரிமான கோளாறுகள் நீங்கும், குழந்தைகளுக்கு உண்டாகும் வயிற்று பொறுமல் நீங்கும், தைராய்டு பாதிப்புகள் குறைய உதவும், பெண்களுக்கு உண்டாகும் சூதக கட்டி, கர்ப்பப்பை கட்டி, தேவையற்ற நீர் போன்றவற்றை நீக்க உதவும்.